Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா dividend option. Dividend ஆப்ஷன்னா என்ன சார்? அப்படின்னா என்ன? I D C W. நம்ம வந்து ஒரு முதலீடு போடும்போது நமக்கு வந்து அந்த முதலீட்டிலேருந்து வர டிவைடண்ட் வருமானத்தை நமக்கு தாரது தான் dividend option. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். I D C W. ஐடிசிடபிள்யூனா income distribution cum capital withdrawal என்று பெயர். நம் முதலீடு ஈர்க்கும் டிவைடண்ட் வருமானம் நமக்கு எப்போது எவ்வளவு வேண்டும் என்பதை ஃபண்டு மேனேஜர்கள் முடிவு செய்வார்கள். அந்த தொகையை நேரடியாக நம் வங்கி கணக்கில் வா வாங்கிக் கொள்வதற்கு I D C W என்று பெயர். ரெகுலர் வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு வசதி இது. I D C W என்பது நிச்சய வருமானம் அல்ல, லாபம் ஏற்பட்டால்தான் டிவைடண்ட் வழங்கப்படும். அடிக்கடி டிவைடண்ட் பெறுவதால் மொத்த வளர்ச்சி குறைவாக இருக்கலாம் குரோத் ஆப்ஷன்களை விட. வரி விதிப்பு அதிகமாக இருக்கலாம் சில சந்தர்ப்பங்களில். அதான் டிவைடண்ட் ஆப்ஷன். ஐடிசிடபிள்யூனா என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் வந்து முதலீடு பண்ணியிருப்பீங்க. அந்த முதலீட்டுக்கு வந்து ஒரு டிவை ஒரு அமௌண்ட்டு வந்து அந்த ஃபண்டு ஹவுஸுக்கு டிவைடண்ட் அமௌண்ட்டு வருதுன்னா அதை நேரடியாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொடுக்கறது தான் ஐடிசிடபிள்யூ. இது யாருக்கு உகந்ததுன்னா ரெகுலர் வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு இது வந்து உகந்தது. ஐடிசிடபிள்யூ வந்து கண்டிப்பாக நிச்சய வருமானம் இல்லாட்டியும் லாபம் ஏற்பட்டால் மட்டும்தான் டிவைடண்ட் வழங்கப்படும். இப்போ ஒரு கம்பெனி வந்து லாபம் வருதுன்னா அதை டிவைடண்டை பிரித்து தராங்கன்னா, இதே குரோத் ஆப்ஷனாக இருந்துச்சுன்னா அந்த டிவைடண்டை வந்து அந்த ஃபண்டில் திரும்ப முதலீடு பண்ணி என்ஏவி அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் வந்து டிவைடண்ட் வந்து ஐடிசிடபிள்யூங்கிறது வார வருமானத்தை அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய முதலீட்டில் வந்து வளர்ச்சி கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி லாபம் கொடுக்கறதுனால உங்களுடைய வருமானம் அதிகமாகி உங்களுக்கு அதிகமான வரி விதிப்புகளும் விதிக்கப்படலாம். அதனால நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் போடும்போது அது டிவைடண்ட் ஆப்ஷனாக இருந்துச்சுன்னா இந்த இதெல்லாம் பார்த்துக்கோங்க. எப்படின்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து டிவைடண்ட் வந்து ஏறிடும். மேனேஜர்கள் வந்து உங்கள் ஃபண்டுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணத்தை மாற்றி கொடுத்துருவாங்க. ஆனால் இது வந்து ரெகுலர் வருமானம் தேவைப்படுபவர்களுக்கு வசதி இது. ஆனால் நிச்சய வருமானம் வந்து கண்டிப்பாக கிடைக்காது, லாபம் ஏற்பட்டால் மட்டுமே கிடைக்கும். அடிக்கடி டிவைடண்ட் பெறுவதால் மொத்த வளர்ச்சி குறைவாக தான் இருக்கும், வரி விதிப்பு அதிகமாக இருக்கலாம். இதுதான் dividend option. இந்த வீடியோ புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thanks for WATCH this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.